வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? பாருங்கள், வந்த இடத்துல எனக்கு எதுவுமே வேலை கிடைக்கல. என்னோடய வேலையை வந்து எல்லா இடத்துலையும் நடப்பயணம்தான். ஒரு இடத்துலேருந்து நான் பஸ் விட்டு இறங்குனாக்கா அடுத்த பஸ்ஸு எது எப்படி ஏறுவேன், என்ன ஏறுவேன் தெரியாது. ஏன்னா நடை அவ்வளோ தூரத்துக்கு இருக்கும். ஒரு நாளைக்கு எக்ஸாம்பிளாக நடக்கிறது ஒரு 500, 600, 1000 கிலோமீட்டர் கூட ஆகும். எக்ஸாம்பிளாக கணக்கு எடுத்தாக்கா 1000 மீட்டர் கூட நடந்துருவேன். புரியுதுங்களா? வெளிநாட்டில் வந்து வாழணுன்னாக்கா நம்ம வந்து ஒரு இது செய்யணுங்க. என்னென்னா, நேர்மையோடு நம்ம எந்த வேலை செஞ்சாலும் அது கடவுளாக பார்த்து எல்லாமே நம்மளுக்கு நல்ல வழி தான் காமிச்சு கொடுப்பான். அநியமான செயல், அநியமானனாக்கா ஒரு காசு கிடைச்சா போதும் நம்மளுக்கு, அவன் மறுபடியும் கூப்பிடலான்னு பரவாயில்ல அப்படின்னு வேலை செய்கிறவங்க ஆளுங்க நிறைய பேர் இருக்கிறாங்க உலகத்தில். அது நடக்க வேண்டிய விஷயந்தான். அந்த மாதிரி நிறைய பேர் இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு நம்ம தப்பு செய்யக்கூடாது. நம்மளை அந்த கஸ்டமரு எனக்கு ரெண்டாவது முறையும் கூப்பிடணும். தவறு நடக்கும், மனுஷன் மூலியமாக வந்து தவறு நடக்கிறது வாழ்க்கையில் அது சகஜம். உலகத்தை பொறுத்த வரைக்கும் அது சகஜம்தான். அப்படி இருக்கக்குள்ள நம்ம வந்து எச்சரிக்கையாகவும் இருக்கணும் வேலை செய்கிற இடத்துல. ஏன்னா நம்ம வாழ்க்கை வந்து இப்படி தான் இருக்கணும்னு நினச்சிட்டு இருந்தாக்கா நம்ம எச்சரிக்கையாக வேலை செஞ்சே கொடுக்கணும். இப்போ அது இல்லைனாக்கா நம்மளுக்கு இந்த வேலை இல்லைன்னா வேறு வேலையை நம்மளுக்கு இருக்குதுன்னு நம்பிக்கையோடு இருந்தீங்கன்னா அப்போது நீங்கள் பொய் சொல்லி எது செஞ்சீங்கனாலும் நம்ம வாழ்க்கை வந்து வேறு இடத்துல நம்ம தேடிடலாம். புரியுதுங்களா? இது எல்லாமே நான் நடந்து தான் பேசின்னு போகிறேன் வீடியோ கூட. ஏன்னா வாழ்க்கையில் வந்து உண்மையை எவ்வளவோ சொல்லாங்க.